வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z JOBSில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, company name Pro MNC private limited. இந்த நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேலரி பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் ஒரு 20,000 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் உங்களுடைய ஒர்க்கிங் பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய அட்டண்டன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 10th 12th படித்தவங்க, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக, அதாவது கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார்லேயோ மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயோ இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட்டு, அதாவது எந்த வயது உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட், 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மந்த் உங்களுடைய ட்ரைனிங் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் கொடுப்பாங்க. ஆஃப்டர் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் மந்த் சேலரி பார்த்தீங்கன்னா சேலரி 15,000 ப்ளஸ் OT 5,000, ஓவராலாக உங்களுக்கு 20,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஸ்டார்டிங்கில் உங்களுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாப்ஸ் ட்ரைனிங் ரோலில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கம்பல்சரியாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். Resume, Aadhaar card, bank passbook, அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட், இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாகவே போய் லொக்கேஷனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடும் நண்பர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.